ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஸோ என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சண்டே உங்கள் வீட்டில் என்ன ரெசிபி பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லிவிடுங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் இட்லி தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக இருக்கும். ஸோ அந்த இட்லியை மீதி ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே உப்புமா தான் பண்ணுவோம். அந்த உப்புமா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஸோ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, கடுகு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு, ஏன்னா நம்ம வந்து இட்லியில் உப்பு போட்டிருப்போம். ஸோ அதனால் வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இது வதங்குற கேப்பில் இட்லியை நல்லா உதுத்து எடுத்துக்கோங்க. அது அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா உதுத்து எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் தண்ணியில் ஊற வச்சு எடுப்பாங்க, அப்படி வேண்டாம். கையிலே உதுத்து விட்டிங்கன்னா அதுவே சூப்பராக உதிர்ந்து வந்துடும். ஸோ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இட்லியை உள்ளே சேர்த்திடலாம். இதை இப்படியே பண்ணிட்டோம் அப்படின்னா இட்லி உப்புமாவாயிடும். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஏற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ நேற்று சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு அதுக்கெல்லாமே மசாலாஸ் யூஸ் பண்ணியிருப்போம். அதில் மீதி இருக்கிற மசாலாஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், ஸோ இந்த மாதிரி எல்லா மசாலாஸுமே ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா பிரியாணி மசாலாஸ் ஆட் பண்ணிக்கோங்க, அது ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலா இட்லி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அந்த கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அவ்வளோதான், நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க என்கிட்ட. அவ்வளோதான், வழக்கம் போல் செய்கிற இட்லி உப்புமாவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ வந்து சாப்பிட ரெடி ஆகிடலாம். வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு போய் உட்காந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு வரலாம். ஒரு பிரியாணியோட ஃப்ளேவர் கிடைக்கும். ஏன்னா நம்ம மசாலாஸ்லாம் நிறையா ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.